ஏழு ஜென்ம புண்ணிய சிவாபிஷேக பலன்கள். அருகம்புல் ஜலத்தினால் சிவாபிஷேகம் செய்தால் நஷ்டமான பொருட்கள் திரும்ப கிடைக்கும். நல்லெண்ணெய் அபிஷேகத்தினால் நோய் நீங்கும். பசும்பால் அபிஷேகத்தினால் சகல சௌபாக்கியம் கிட்டும். தயிர் அபிஷேகத்தினால் பலம் ஆரோக்கியம் கிட்டும். பசு நெய்யினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் பிராப்தி கிட்டும். கரும்பு ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் தனவிருத்தி கிட்டும். சர்க்கரையினால் அபிஷேகம் செய்தால் தூக்கம் நீங்கும். தேன் அபிஷேகத்தினால் தேஜோஸ்ருதி கிட்டும். புஷ்ப ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் பூலாபம் கிட்டும். இளநீரினால் அபிஷேகம் செய்தால் சகல சம்பத்து கிட்டும். ருத்ராட்ச ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் கிட்டும். பஸ்மத்தினால் அபிஷேகம் செய்தால் மகா பாவங்கள் நீங்கும். அரைத்தெடுத்த சந்தனத்தினால் அபிஷேகம் செய்தால் புத்திர ராப்தி கிட்டும்.